அட பாவிங்களா, விஜய் காவேரியை ஒன்று சேரவே விட மாட்டீங்களா? இப்போ என்ன நீங்கள் களத்தில் இறங்கிட்டீங்க? அதாவது விஜய் பாட்டி, விஜய் சித்தி இவங்க ரெண்டு பேருமே களத்தில் இறங்கிட்டாங்க. காவேரியை பார்த்து விஜய் பாட்டி போய் பேசுகிறாங்க, விஜய் கூட நீ சேரவே கூடாது அப்படின்னு. விஜய் சித்தி போய் விஜய் காவேரியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, விஜய் காவேரி நாங்கள் பிரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம், இனிமேல் விஜய் லைஃப்பில் காவேரி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க போய் சொல்கிறாங்க. விஜய் வந்து பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்கார், காவேரியை போய் நாளைக்கு கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனால் வந்து விட மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. காவேரியே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் இந்த ட்விஸ்ட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையங்க. விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு கூட நம்ம நினைக்கல. கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் விஜய் சித்தியும் விஜய் பாட்டியும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கவே இல்லையே. புது ப்ரோமோ செம்மையாக இருக்குது. ப்ரோமோ பார்க்குறதுக்கு பயங்கர அல்டிமேட்டாக இருக்குது. ஆனால் விஜய் இதில் என்ன பண்ண போகிறாரு? தாத்தா வந்து ஃபுல் சப்போர்ட்டு. ஆனால் விஜய் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமாக வந்து ப்ரோமோ விட்டுருக்காங்க. பயங்கர அல்டிமேட்டாக இருக்குது. நாளைக்கு பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு பாட்டியும் சித்தியும் முடிவு பண்ணி விஜய் லைஃப்பில் காவேரி வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா பசுபதியால் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை வரும் அப்படின்னு பாட்டிக்கு வந்து பாட்டிக்கு வந்து பயங்கர பயமாக இருக்குது. அதனால இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அதை விஜய் எப்படி இது பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம்.